omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி,
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதங்கள் இன்னும் சில நாட்களில நடக்க போகுது. உங்களுடைய பக்தி இதுவரைக்கும் அமைதியா இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில நீங்க நிறைய பெறணும் அப்படின்றதுக்காகத்தான். எப்படி முதலாளி வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய தொழிலாளிக்கு போனஸை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களோ, அதே போல சாயப்பாவும் நீங்க செய்த நிறைய புண்ணியங்களை அப்போதைக்கு அப்போ கொடுத்தா அது உங்களுக்கு பத்தாதுன்னு சொல்லி வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்துல அள்ளி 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 தரப்போறாரு வரத்தையும் அவருடைய அருளையும். அதற்கு தகுந்த மாதிரி தான் இங்க வாழ்க்கையும் நீங்க வாழ போறீங்க. வாழ்க்கையில பெரும் வளர்ச்சி காண போறீங்க. பொறுமையோட நம்பிக்கையோடு இருக்க உங்களுக்கு என்னைக்கும் குறைவில்லாத செல்வமும் பெயரும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து கிடைக்கும். செல்வத்துக்கு குறைவே இருக்காது. உங்க பெயர் பல ஜென்மத்திலையும் இனி கொடிகட்டி பறக்கும். ஏன்னா உங்க பக்தி ஆழமானது, நம்பிக்கையானது, அதை தாண்டி புனிதமானது. உங்க அன்பு புனிதமானது. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு எப்படியோ அதே போல உங்களுக்கும் சாயப்பாவுக்கும் இருக்கக்கூடிய உறவு.
அந்த புனிதமான உறவுக்கு சாயப்பா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உங்க வாழ்க்கையில நிறைய உதவிகளையும் நிறைய வரங்களையும் நிச்சயமா கொடுப்பார். இந்த நாள் நல்லபடியா நீங்க என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் அவர் கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பாவோட அன்பும் அருளும் பரிபூரணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.